சிக்கியது எடப்பாடியின் குடுமி. தொடங்கியது டெல்லியின் அதிரடி ஆட்டம். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடந்த இரண்டு பகீர் சம்பவங்கள். வணக்கம் நண்பர்களே. அதிமுகவில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திடீர் முதலமைச்சரானார் எடப்பாடி பழனிசாமி. சசிகலா தான் அவரை அடுத்த முதலமைச்சராக கை காட்டினார். ஆனால் அதன் பிறகு சசிகலாவையே அதிமுகவிலிருந்து தூக்கி அடித்தார் எடப்பாடி. ஜெயலலிதாவுக்கு பிறகு தான் மட்டுமே அதிமுகவின் தலைமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக T T V Dhinakaran, O Panneerselvam உள்ளிட்ட பலரையும் ஓரங்கட்டினார். இப்படி அதிமுகவை தனது தலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஏகப்பட்ட வேலைகளை எல்லாம் செய்தார் எடப்பாடி பழனிசாமி. என்றாலும் அவர் தங்களை கட்சியிலிருந்து வெளியேற்றியது செல்லாது என்று சொல்லி அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடியை நீக்க வேண்டும் என்றும், இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவுக்கு வழங்கக்கூடாது என்றும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் அவரால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் தடை கோரினார்கள். அதையடுத்து அவர்கள் எல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அவர்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை என்று அவற்றை நிராகரிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்திற்கு சென்றார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இன்றைய தினம் இது அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டது மட்டுமின்றி இரட்டை இலை சின்னமும் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பது என்பதை சுட்டிக்காட்டி இதுகுறித்த விசாரணையை இந்திய தேர்தல் ஆணையமே நடத்தலாம் என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. இது அதிமுக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த கடந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் புறக்கணித்துள்ள அதிமுகவின் செங்கோட்டையன் கடந்த சில தினங்களாக எடப்பாடிக்கு எதிரான கருத்துக்களை கூறி வருவதால் அதிமுகவில் அவர் மீது அதிருப்தியில் இருக்கும் அத்தனை பேரும் இன்றைய தினம் செங்கோட்டையன் வீட்டில் குவிந்து விட்டார்கள். குறிப்பாக எடப்பாடியை அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி எறியுமாறு செங்கோட்டையனிடம் பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள். அவரது தலைமையில் பத்து தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்து விட்டதால் இனிமேலும் எடப்பாடி தலைமையில் கட்சியை செயல்பட வைத்தால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலோடு அதிமுக தமிழ்நாட்டில் காணாமல் போய்விடும் என்கிற கருத்தினையும் பலரும் செங்கோட்டையனிடத்தில் முன்வைத்து வருகிறார்கள். இதன் காரணமாக அதிமுகவின் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தற்போது இந்திய அரசியல் ஆணையத்துக்கு போய்விட்டதால் எடப்பாடி தரப்பு கடும் அப்செட் ஆகியுள்ளார்கள். இதுகுறித்து அதிமுக வட்டாரங்களில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவின் உதவியை நாடுகிறது டெல்லி பாஜக. ஆனால் எடப்பாடியோ பாஜகவுடன் கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று சொல்லி வருகிறார். இந்த நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்த அதிமுக வழக்கு தற்போது இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு மாற்றப்பட்டுவிட்டது. இதன் காரணமாகவே அடுத்தபடியாக பாஜகவுடன் கூட்டணி வைக்க மறுத்தால் இரட்டை இலை சின்னத்தையே கிடப்பில் போட்டு விடுவார்கள். அதன் பிறகு தேர்தலில் வேறு புதிய சின்னத்தில் தான் அதிமுகவினர் போட்டியிடக்கூடிய சூழல் ஏற்படும்.
அந்த வகையில் இனிமேல் டெல்லி பாஜகவின் பேச்சை கேட்கவில்லை என்றால் எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவி மட்டுமின்றி அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தின் கதையும் முடிந்துவிடும். இன்னும் சில மாதங்களிலேயே அதிமுகவின் தலைமையை மாற்றப்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று அதிமுக வட்டாரங்களில் கிசுகிசுக்கிறார்கள். ஏற்கனவே எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும் அதிமுக புள்ளிகள் டெல்லி சென்றுவிட்டு திரும்பி இருப்பதால் அடுத்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க மறுத்தால் கண்டிப்பாக இரட்டை இலை சின்னத்துக்கு ஆபத்துதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று இலைக்கட்சி வட்டாரங்களில் கருத்து சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் எடப்பாடியோ, இது அனைத்தும் செங்கோட்டையன் வேலைதான், அவர்தான் சமீபத்தில் எஸ் பி வேலுமணியுடன் அமித்ஷாவை சந்திக்க சென்றவர், எனக்கு வேட்டு வைத்து விட்டார், அதிமுகவை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற வேலைகளில் அவர் இறங்கிவிட்டார், இதிலிருந்து நான் தப்புவது கடினமான விஷயம்தான். குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையம் என்னுடைய பொதுச் செயலாளர் பதவியையும் இரட்டை இலை சின்னத்தையும் முடக்கினால் அதற்கு முழு முதல் காரணம் செங்கோட்டையன் தான் என்று இன்றைய தினம் அதிமுக புள்ளிகளிடத்தில் சொல்லி புலம்பியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த செய்தி, நடிகர் விஜயின் ஏசி ரூம் அரசியல் பங்கமாய் கலாய்த்த அண்ணாமலை. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தில் இருபத்தெட்டு அணிகள் உருவாக்கப்பட்டு இருப்பதாக ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார்கள். அதில் மூன்றாம் பாலினத்தவர், இளைஞர் அணி, மாணவர் அணி, குழந்தைகள் அணி உள்ளிட்ட பல அணிகள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக தேர்தலில் பதினெட்டு வயதை அடைந்தவர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். அதோடு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட நபர்களை தேர்தல் பிரச்சாரத்துக்கோ அரசியல் பணிகளுக்காகவோ பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் எப்படி குழந்தைகள் அணியை உருவாக்கலாம் என்கிற விமர்சனங்கள் தற்போது எழுந்துள்ளது. இந்த நிலையில் இது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இடத்தில் மீடியாக்கள் அது குறித்து ஒரு கேள்வி கேட்டபோது, அரசியலில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் இடம்பெறவே கூடாது என்கிற சட்டம் உள்ளது. அதனால் குழந்தைகள் அணி என்பதை எப்படி உருவாக்கினார்கள் என்று தெரியவில்லை. என்றாலும் என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கும் அனைவருமே குழந்தைகள் தானே, அதனால் கூட அப்படி அவர் செய்திருக்கலாம் என்று கூறியுள்ள அண்ணாமலை, பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்களை அரசியலில் பயன்படுத்தக்கூடாது என்கிற சட்டம் இருக்கும்போது இவர்கள் குழந்தைகள் பிரிவில் யாரை பயன்படுத்தப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. இதற்கு நடிகர் விஜய் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று அவரை கலாய்க்கும் வகையில் ஒரு பதில் கொடுத்த அண்ணாமலை, நடிகர் விஜயின் ஏசி ரூம் அரசியலை குறித்தும் ஒரு அட்டாக் கொடுத்துள்ளார். அது குறித்து அண்ணாமலை கூறுகையில், பிரசாந்த் கிஷோர் பல கட்சிகளுக்கும் தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் பீகாரில் நடைபெற்ற தேர்தலில் அவர் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த நேரத்தில் நேற்று நடிகர் விஜயை சந்தித்து அவர் ஆலோசனை நடத்தியதாகவும், அப்போது பதினைந்து முதல் இருபது சதவீதம் விஜய் கட்சிக்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி இருப்பதாகவும் கூறியதாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்தி வெளியிட்டிருப்பது காமெடியாக உள்ளது. ஏசி ரூமில் உட்கார்ந்து கொண்டு தேர்தல் வியூக நிபுணருடன் ஆலோசிப்பது அரசியல் அல்ல. ட்விட்டரில் போடும் அறிக்கைகள் மக்கள் மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்தி விடுமா என்ன? அரசியல் என்று சொல்லி பொது வாழ்விற்கு வந்துவிட்ட பிறகு பொது இடங்களுக்கு வர வேண்டும். மக்களுக்காக தெருவில் இறங்கி போராட்டங்கள் நடத்த வேண்டும். நான் கோடு தாண்டி வரமாட்டேன், நவீன அரசியல்வாதி, அதனால் ஏசி ரூமுக்குள் தான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பது எப்படிப்பட்ட அரசியல் என்று எனக்கு தெரியவில்லை.
மக்களை சந்திக்காமலேயே தேர்தல் வியூக நிபுணரை வைத்து அறிக்கை வெளியிட்டு ஜெயித்து விடலாம் என்று நினைத்தால் மக்கள் கொடுக்கும் முடிவு என்பது கடுமையானதாக தான் இருக்கும். இன்றைய மக்கள் மிகவும் தெளிவானவர்கள். இவர்களுக்கு வாக்களித்தால் நமக்காக உழைப்பார்களா, ஒரு பிரச்சனை என்றால் ஓடி வருவார்களா என்றெல்லாம் யோசித்துதான் ஓட்டு போடுவார்கள். சினிமாவில் நடிகர், அதனால் இவர் நல்லவராக தான் இருப்பார் என்றெல்லாம் நம்பும் அளவுக்கு இன்றைய மக்கள் ஏமாளிகள் அல்ல. நடிகர்களை நடிகர்களாகவும் அரசியல்வாதிகளை அரசியல்வாதிகளாகவும் பார்க்கும் மனநிலைக்கு மக்கள் மாறிவிட்டார்கள். நடிகர் என்பதால் கூட்டமாக ஓடி வந்து பார்ப்பார்கள், அவ்வளவுதான். அதற்காக அவருக்கே ஓட்டு போடுவார்கள் என்றால் அது சந்தேகம்தான். இப்படிப்பட்ட மனநிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாறி ரொம்ப காலமாகிவிட்டது. அதனால் படிக்கிற பையன்கள் சோசியல் மீடியாவில் போடும் கருத்துக்களை வைத்து இந்த கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்று கருத்து சொல்வதோ, இத்தனை சதவீதம் ஓட்டுகள் பெறுவார்கள் என்று மனக்கணக்கு போடுவதெல்லாம் இன்றைய அரசியலில் ஒர்க் அவுட் ஆகாது. அதோடு சமீப காலமாக பிரசாந்த் கிஷோரின் வியூகங்கள் தவறாகி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் கூட பாஜக பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெறும் என்றுதான் சொன்னார். ஆனால் அவர் சொன்னபடி நடக்கவில்லை. அதே போல்தான் அவரது சொந்த மாநிலமான பீகாரிலேயே அவரது கட்சியால் வெற்றி பெற முடியவில்லை. அந்த வகையில் இந்த விஜயின் ஏசி ரூம் அரசியல் எல்லாம் இனிவரும் காலங்களில் வேலைக்காகாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இதை வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் சம்பந்தப்பட்டவர்களும் தெரிந்து கொள்வார்கள். வெறும் நடிப்பால் மக்களை ஏமாற்ற முடியாது. சாலையில் தெருவில் இறங்கி மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடக்கூடிய மக்கள் தலைவர்களுக்குத்தான் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள் என்று நடிகர் விஜய் பிரசாந்த் கிஷோரின் ஏசி ரூம் பொலிட்டிக்கல் ஆலோசனை குறித்து ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை.
தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவி மற்றும் இரட்டை இலை சின்னம் குறித்த வழக்கை தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாது என்று உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பது மற்றும் அரசியல் கட்சி தலைவர் என்றால் மக்களுக்காக சாலையில் இறங்கி போராட வேண்டும், ஏசி ரூமில் உட்கார்ந்து கொண்டு தேர்தல் வியூக நிபுணருடன் ஆலோசித்து நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம் என்று உங்கள் கற்பனையில் தயாரிக்கப்பட்ட கருத்துக்களை வெளியிடக்கூடாது என்று நடிகர் விஜய் தரப்புக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை கொடுத்திருக்கும் அட்டாக் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.